ஒன்று வணிக மொழி, இன்னொன்று வாழ்க்கை மொழி. வணிக மொழியாகிய ஆங்கிலம் உலகத்தை வலம் வருவதற்கு தேவை, வாழ்க்கை மொழியாகிய தமிழ் வாழ்வதற்கு தேவை. அதனால தான் ரெண்டு மொழினாங்க. மனுஷனை தொடர்பு படுத்துறதுக்கு இந்த மொழி, அதில் நல்ல வார்த்தைகள் பேசும். நீங்கள் பேசி பாருங்களேன், நம்ம அவரவர் தாய்மொழி அவரவருக்கு உயர்ந்தது. தெலுங்கு பேசுகிறீங்களா அது உங்களுக்கு உயர்ந்த மொழி, மலையாளம் பேசுகிறீங்களா அது உங்களுக்கு உயர்ந்த மொழி, கன்னடம் பேசுகிற சார் மொழியில் அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது. எல்லாத்துக்கும் அத்தனை மொழிகளுக்கும் தாய்க்கு தாயான மொழி நம்ம தமிழ் மொழி இல்லையா? அதனால் நீங்கள் அதில் அந்த மொழியில் எவ்வளோ சுகம் இருக்குது சார். எல்லா இடங்களிலுமே மலிந்து கிடக்கிறது. யாரிடத்தில் எப்படி, ஏன் ஒரு ஆள் நம்ம மூத்தவங்களை பார்த்து நீ என்று சொன்னால் கூட அது கொலைக்கு சமம்னு மகாபாரதம் சொல்லுது. மகாபாரதத்தில் வருதுங்க, நீ என்று சொன்னாலே அது கொலைக்கு சமம்னா. நான் அதை படிச்சுட்டு பதறிட்டேன். ஒரு நாளைக்கு நம்மளை எத்தனை பேர் கொல்றான், நீ வா போன்னு தானே சொல்கிறான் நிறைய பேர். எவ்வளவு பண்பாட்டை சொல்லி கொடுக்கிறது, எவ்வளவு நாகரிகத்தை சொல்லி கொடுக்கிறது. நாம் இன்னைக்கு எல்லாமே பேச தவறியதுனால பல பெரும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. படிப்பு மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை அல்ல, படிப்பை தாண்டிய பண்பாடுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக அமையக்கூடும் என்றால், இன்னொன்று சொல்லணுமா, படிப்பே நமக்கு சோறு போடாட்டாலும் நம்முடைய பண்பாடு நேர்மையும் நமக்கு ஒரு காலத்தில் சோறு போடும். எனக்குள்ள நான் படிப்பு வரலன்னாலும் பரவாயில்லைங்க, விடுங்க. இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் வணங்கி கேட்குறேன், படிப்பு வரலையா விட்டு தள்ளுங்க சார், அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க, அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க, அதில் அவனுக்கு சிறப்பாக்குங்க. விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்பிக் கொள்ள வைப்பதற்குரிய வாய்ப்பை நாம் உருவாக்கிவிட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா டிராகன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க யாராவது, பார்த்தீங்களா? டிராகன் படம் பாருங்க, அவசியம் பாருங்க. அதனுடைய தேம் ரொம்ப அருமையாக இருக்குது. நான் சமீபத்தில் பல படங்கள் பார்த்தேன். பார்த்துட்டு வெளியில் வந்தால் ஒரு அருவாளியை ஒரு கத்தியை தூக்கின்னு போய் எவனையாவது நாலு பேர் குத்தனம் போல ஒரு உணர்வை தூண்டுறான். இந்த ஒரு படம் தான் மனுஷனை திருத்துறதுக்கு ஒரு மார்க்கத்தை டிராகன் படத்தை எடுத்திருக்கணும். ரொம்ப உண்மையிலே இருக்குது, நல்லா இருக்குது, போய் பாருங்கள். அதில் என்ன ஆகுது, இந்த பையன் ஒரு தவறு பண்ணுறான், தவறு பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். ஆனால் அது தவறுன்னு உணர்ந்து தண்டனை அனுபவிக்கிறான். அப்போ கூட அவங்க அப்பா தன் நிலையிலிருந்து மாறாமல் பிள்ளையை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு ஒரு நல்ல வழியை கற்றுக் கொடுத்து ஆதரவு கொடுக்குற கதை சார் அது. இன்னைக்கு இருக்கிற தேவை அது. நீங்கள் அதை தயவு செஞ்சு பாருங்கள். அது நம்ம மாற்றிக்கணும். நம்ம மாற்றிக்கிட்டோம்னா மாற்றிக்கிட்டோம்னா பல மாற்றங்கள் உருவாகும். ஏன்னா படிப்பு என்பது வே அறிவுக்கு தீனி போடுகிற படிப்பு வேறு, அனுபவத்தில் பெறுகிற படிப்பு வேறு. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ கற்றுக்க வேண்டியது இருக்குது. பணத்தை தேடித்தான் இந்த உலகம் பிரபஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது.
பணம் பணம் தான். இன்னைக்கு பாருங்க, யாரை பார்த்தாலும் அங்கே நான் ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டுருங்க, இங்கே ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டுருங்க, இங்கே அஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டுருக்கிறேன். வாக்கிங் காலையில் போகும்போது நிம்மதியாக உடம்பு நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் வாக்கிங் போவான். கூட வரவனோட போ போவாதீங்க, தனியாகவே போங்க இனிமேல். அவன் கூட வரவன் சும்மா இருக்க மாட்டான். இந்த இடத்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா நான் வேணான்னு வந்தேன், இன்றைக்கி ஒரு கோடி போகுது. அவன் வாக்கிங் வந்த வேலையும் போச்சு. அவன் அப்படியே ஷாக்காகி போய் படுத்துக்குவான். அதில் என்ன இருக்குது சார்? நமக்குன்னு எது நிலைக்குமோ அதுதான் நிலைக்கும். நமக்குன்னு உள்ளது எங்கேயும் போகவே போகாது. ஆறு ஏக்கர் வாங்கட்டும், அறநூறு ஏக்கர் வாங்கட்டும், ஆறாயிரம் ஏக்கர் வாங்கட்டும், அந்த ஊரில் அவனுக்கு ஆறு அடி நிலம் நிரந்தரமாக சொந்தமாகுது. அது ஏற்கனவே வாங்கி வச்சுக்குது. இவனுக்குன்னு அது வாங்கி வச்சுக்குது இல்லை. அவன் அங்கே வாங்கி போட்டான், இங்கே வாங்கி போட்டான்றான். அது சொல்லுது நான் உனக்கு ஏற்கனவே வாங்கி போட்டு வச்சுக்கிறேன்டான்னு. இதுதான் சார் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம் சார், மகிழ்ச்சியாக இருப்போம் சார், ஆனந்தமாக இருப்போம் சார். வார்த்தைகளால் ஒருவரை பாராட்டுங்கள். ஒருத்தர் உங்கள் எதிரில் உயர்றாரா, உயர்ந்தவரை பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். நீங்கள் ஒருவரை வாழ்த்தினால் உங்களை வாழ்த்த கடவுள் இரண்டு பேரை ஏற்பாடு செய்வார். எவ்வளோ வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது சார். நாங்கள்லாம் ஆசிரியர், எந்த பையனையும் நாங்கள் திட்டின வரலாறே கிடையாது. நீ ஒன்றுத்துக்குமே உருப்பட மாட்ட, லாய்க்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எங்கள் வாயில் அந்த வார்த்தையும் வராது. அவன்லாம் என்ன ரொம்ப பாராட்டுவேன், படுத்துவான் சில நேரங்களில். ஆனாலும் அவனை நாங்கள் நிச்சயமாக பாராட்டுவோம். அது அந்த பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஐயா அனுபவசாலி, அவர் டெக்ஸ்ட் புக் ஆத்திரையா, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தையே தயாரித்த தலைவர் அவர் தான். நிறைய அனுபவம் உடையவர். நாங்கள்லாம் பசங்கக்கிட்ட எல் நிறைய அனுபவம் சார். நான் கற்றுக் கொடுத்ததை விட அவனிடத்தில் கற்றுக்கொண்டது ஏராளம். நீங்கள் எப்பயுமே யாருக்கிட்டையும் கற்றுக்கலாம் சார். அவன் சின்ன வயசு, அவனுக்கு என்ன தெரியும்னு நினைக்காதீங்க. நம்மளை விட பல விஷயம் அவனுக்கு தெரியும். உண்மையில் சொல்கிறேன், அவனுக்கு எல்லாமே தெரியும். அவனை மேலே நம்பிக்கை வச்சு அவனோட நம்ம நல்லா அணுகுவோம், நிச்சயமாக அது பண்ணுவான். சில தப்புகளில் குழந்தைத்தனமாக வரும். எனக்கு ஒன்றா ஒருத்தன் பேப்பரில் எழுதியிருந்தான், ஆன்சர் எழுதியிருந்தான், தெரியுமா உங்களுக்கு? ரோமன் லெட்டர் டூ போட்டுட்டு ஏழாம் நம்பர் கேள்வி நம்பர் போட்டு எழுதிக்கிறான். ஆன்சர் பாருங்கள். கர்த்தரே, இந்த பேப்பரை திருத்துவர் பக்கத்தில் அமரும், அவர் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும். இரட்சகனே, உன் திருவடியை பணிந்து வேண்டுகிறேன். இவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக பரிசுத்தமான அந்த ஆசிரியர் எனக்கு மார்க் நிறைய போடுவார். இப்போ எனக்குன்னு பாவம்னு உறுதி பெற்றான். இதை படித்து எனக்கே ஒரு மாதிரி அது. அவன் என்னம்மா எழுதுனான், அவனெல்லாம் கோட்டு, அது வந்து பப்ளிக் பேப்பர், அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேர் விளையாட்டாக எழுதுவான் தெரியுமா? ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைன்னு ஒரு தடவை கேட்டிருந்தேன். அவன் எழுதிக்கிறான் பார், நீங்கள் ஜென்மத்திலையும் எழுத மாட்டீங்க அந்த மாதிரி. இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள்னு எழுதிக்கிறான் ஐயா.
ராஜா, ராம், மோகன், ராய் இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள். ஜாதி மதம் பார்க்காமல் பழகினார்கள். ராமுக்கும் ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும். மோகன் தீர்த்து வைப்பார். என்ன டெவலப்புடா, என்ன டெவலப்புடா. என் ஜென்மத்தில் இந்த மாதிரி படிக்கவும் முடியாது நான். இன்னொன்று தெரியுமா, இந்த உலகத்தில் இன்றைக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எழுதி வைங்க. இன்றைக்கு தர்மம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், தானம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், அது இந்த மண்ணில் வாழும் பெண்களால் மட்டும்தான் என்று நம்பிக்கை உடையவன் நான். அதனால் தாய் வடிவத்தில் அந்த தர்மம் நடக்குது, தாரத்தின் வடிவத்தில் தர்மம் நடக்குது, சகோதரி வடிவத்தில் தர்மம் நடக்குது. அவங்க இன்னொரு குழந்தை பசியாக இருக்கிறத எப்பயும் பொறுத்துக்க மாட்டாங்க. நமக்கு அந்த கவலை அவ்வளோவா இருக்காது, அவங்களுக்கு தான் அந்த கவலை ஆட்டி படைக்கும். அதனால தான் சிவாலயங்களில் போய் பாருங்கள், அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய சிலைகள் இருக்கும். நான் நாளைக்கு போய் கவனிங்க, அறுபத்தி ரெண்டு நாயன்மார் சிலை நிற்கிற வடிவத்தில் இருக்கும். காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் உட்கார்ந்த வடிவத்தில் இருக்கும். கல்லாக படைக்கிற போது கூட ஒரு தாய் நிற்கக்கூடாது என்று கருணையோடு பார்க்கிற வழிபாடு நம்ம வழிபாடுயா, நம்ம வழிபாடு. அதனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை கற்றுக் கொடுக்குது. எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க பிள்ளைகளுக்கு. ஒருத்தர் போய் கேட்குறாரு, ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அப்படியா? ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா? எயிட் மந்த், எட்டு மாதம் கஷ்டப்படணும். சரி, ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒன் டே மேட்ச் போதும், ஒரே நாளில் நான் வாங்கிடுவேன். சபாஷ். அப்போ ரத்தன் டாட்டா இருந்தால் ரத்தன் டாட்டாவை போய் கேட்டாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும். கேட்டவனுக்கு அசந்து விட்டான். அவர் ஒரு வருஷம்னாரு, அவர் எட்டு மாதம்னாரு, அவர் ஒரு நாளுன்னாரு. மல்டி மில்லியனர், பெரிய கோடீஸ்வரன், உங்களுக்கு ஐயா அஞ்சு வருஷம் சொல்கிறீங்க. அவர் சொன்னார், பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு, அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும்னாரு. இப்போ புரியுதுங்களா? நம்ம எண்ணம் எப்படியும் உயர்வாக இருக்கணும். அவரை பற்றி யோசிச்சான், இவர் கம்பெனியை பற்றி யோசிச்சார். இப்போ ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா? ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிறாரு. ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிற போது முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரம் உயரத்தில் மேலே போன பிற்பாடு ஒருத்தன் கேட்டான், ஏன் இந்த வயசுலையும் சம்பாதிக்கிற, இந்த வயசுலையும் உழைக்கிற, என்னத்தை உனக்கு இல்லை, எங்கே பார்த்தாலும் இருக்குது, எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற, போதாதான்னார். அப்போ ராக்பெல்லர் சொன்னார், இந்த ஃப்ளைட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம், வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது, இதோட பைலட்டை இறங்க சொல்லிடலாமா?
பைலட்டை நிறுத்திடலாமா, நிறுத்த சொல்லலாமான்னாரு. ஐயோயோ எல்லாமே போயிடும். ஆ அது போகக்கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்ணுறோம்ல, அதே தான். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், உழைத்து கொண்டே இருக்கிற வேண்டும், முடிந்த வரையில் உதவிக்கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார். அதனால் உங்களுக்கு இன்னும் கூட வேண்டுகிறேன், பிள்ளைகள் மார்க் எடுக்கலேன்னு பதறாதீங்க. எங்கள் தெருவிலேயே நான் பல கூத்தெல்லாம் பார்க்குறேன். எல்கேஜி போகுது, அது பாவம், அது என்னன்னே தெரியல உலகம். அது மார்க்கு குறைஞ்சி போச்சுன்னு மண்டை இடிச்சுக்கிறாங்க அப்பாவும் அம்மாவும். அதுக்கு என்னன்னு தெரியாமல் விளையாடுங்குது. இது என்ன, அது என்ன ஐஏஎஸ்ஐ எழுதுது, மார்க் குறைஞ்சா போக போகுது. மார்க் குறைஞ்சதுன்னு கவலையே படாதீங்கம்மா, மனசில் தைரியமாக இருங்க, சந்தோஷப்படுங்க. ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எல்லா சப்ஜெக்ட்லேயும் வாங்கிட்டான்னா அவங்க தான் கவலைப்படணும். ஏன் தெரியுமா? எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடிடுவான். ஐம்பது அறுபது வாங்குறவன் தான் கட்சி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான். அவன் தான் அடிக்கடி போய் மாத்திரை வாங்கினோடா மருந்து வாங்கினோடான்னா எல்லாத்துக்கும் உதவி செய்வான். நமக்கு உதவாத பிள்ளைகள் தூரத்தில் இருக்கிறார்கள், உதவுகிற பிள்ளைகள் அருகில் இருக்கிறார்கள். அந்த அருகில் இருக்கிற பிள்ளை தான் அவசியமானவன்னு மாற்றி பாருங்க, மாற்றி பாருங்கன்ற நான். வெளிநாட்டுக்கெல்லாம் போனெல்லாம் அவன்லாம் திரும்பி வரமாட்டான். அவங்க இருக்கிற சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துங்கிறான். அந்த வாழ்க்கையில் நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீங்க இங்கே. ஏன்னா அந்த அம்மாவுக்கெல்லாம் பொண்ணு, அதுவும் பையன் திரும்பி வந்தாலும் வருவான். இங்கே யாராவது இருந்தாக்கா வருத்தப்படாதீங்க, உண்மையை சொல்கிறேன் நான். பையன் வந்தாலும் வருவான் அவன் திரும்பி, அந்த பொண்ணுங்க வரவே வராது. மாமியார் தொல்லை கிடையாது, நாத்தனார் பிரச்சனை கிடையாது. அது வச்சத்தான் சட்டம். இல்லை ஏதாவது வீட்டுக்காரன் தப்பாக சொல்லிட்டான்னா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணால் போதும், அவனை தூக்கி விசாரணையே கிடையாது, உள்ளே வச்சுருவாங்க. இவ்வளவு பாதுகாப்பு அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால அது அந்த ஊரை விட்டு வரவே வராது. நாம் தான் நம்ம கதறி கிடக்கிறோம். அதனால் நம்ம வீட்டு பிள்ளைகள் நம்ம கூட இருக்கிறான்னா மகிழ்ச்சி அடைங்க, அவனை பேச விடுங்க. திறமை வேறு, புத்திசாலித்தனம் வேறு. மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறவன்லாம் ரிப்போர்ட்டர். அவன் மனசுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படுத்துகிறான் பார், அவன் தான் ப்ரமோட்டர். நமக்கு ப்ரமோட்டர் தான் தேவைப்படுது, ரிப்போர்ட்டர் வேண்டாம். நிறைய விஷயங்கள் சிந்திச்சு பாருங்கள். இதே குரோம்பேட்டையில் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போகிறேன். ஒருத்தர் அவங்க குழந்தை, சின்ன குழந்தை சார், அவன் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட வந்தான். அவங்க அப்பா கேட்டார், மெடிக்கல் ஷாப்காரரு, சார் எறும்பு மருந்து இருக்குதான்னு கேட்டார். எதுக்கு? எறும்பை சாகடிக்கிறதுக்கு கேட்டார். அவன் வீட்டில் எறும்பு தொல்லை கேட்டார். இந்த ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன கேட்டான் தெரியுமா? ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான். உடனே அப்பா மனசு மாற்றிக்கிட்டார், சார் எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டார் சார். ஏன் தெரியுமா? ஒரு செகண்டு யோசிச்சார், நான் அந்த எறும்புக சாகடிக்கிறதுக்கு பார்க்குறேன், அவன் வாழ வைக்கிறதுக்கு பார்க்குறான். இந்த வயசில் அவனுக்கு வாழ வைக்கிற எண்ணம் வந்திருக்குதுன்னா எனக்கு ஒரு வள்ளலார் பிறந்திருக்கிறார் என்று கருதி அவனை வாழ்த்திட்டு வீட்டுக்கு கூட்டாந்தாருன்னா ஒரு ஒரு வார்த்தையில் மனமாற்றம் பெறலாம். நிறைய பேசுங்க பிள்ளைகளோடு, நிறைய பகிர்ந்துக்குங்க.
அன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு வருத்தமாக. அவங்க பையன் எட்டாவது படிக்கிறான். அந்த நேரம் பார்த்து கணக்கு பேப்பர் கொடுத்துறாங்க. கையில் தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டான். அப்பாவை பார்த்து மிரண்டு போனான். ஐயோ என்ன நடக்க போதோன்னு நினச்சான். உள்ளே ஓடி போய் படியை தாண்டி உள்ளே போனான். மைண்டு வேலை செஞ்சுது. அப்படியே ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணான். வேகமாக ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிக்கினான். டாடி, நான் மேத்ஸில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்கினா நீ என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்காக வந்தாலும் வந்துருண்டான்னார். அது மாதிரி உனக்கு வரக்கூடாதுன்னா முப்பது வாங்கியிருக்கிறேன்னா. அவங்க அப்பா சொன்னார், இந்த வீட்லேயே என்னை புரிஞ்சுக்கின ஒரே ஆள் நீதான்டான்னார். அதை சூழ்நிலையே மாற்றிட்டான் பார்த்தீங்களா? அப்படியே போய் சொல்லியிருந்தான் கொடுத்துருந்தான்னு வச்சுங்க, ரெண்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருப்பார். என்ன அருமையாக அந்த சூழ்நிலையை மாற்றினான் பார்த்தீங்களா? நீங்கள் அவனுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டணும். தப்பா ரைட்டான்லாம் பார்க்காதீங்க, அது ஒரு புத்திசாலித்தனம். தன்னை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலையை தன பாதகத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் அவனுக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது. நம்ம மகிழ்ச்சி அடையணும் சார்.